Hi hello, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்குடல் குழம்பு வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஆயில் விட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், கிராம்பு, 2 பச்சை மிளகா, 2 பெரிய சைஸ் வெங்காயம், 2 பெரிய சைஸ் தக்காளி. இதில் கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் வெங்காயம் மட்டும் நான் காயோடு சேர்க்கறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சமாக உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதெல்லாம் நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இந்த ஆட்டுக்குடலை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு ஆட்டுக்குடல் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு என்னோடய சேனலில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன். இதுவே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு, மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். குக்கர் நல்லா மூடி போட்டு ஒரு 10 விசில் வச்சு எடுத்து பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். இது கரண்டியில் எடுத்து பார்க்கும் போதே தெரியும் நல்லா வெந்திருக்கா இல்லையான்ட்டு. இப்போ இந்த மாதிரி இருக்கணும், நல்லா வெந்துருச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் விட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அந்த தனியாக நறுக்கி வச்ச வெங்காயமும் அது கூட ஆட் பண்ணி கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, இதெல்லாம் ஒன்றா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நான் தனியாக நறுக்கி வச்சிருந்து தக்காளியும் அது கூட ஆட் பண்ணுறேன். இதெல்லாம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். நான் இப்போ இதுக்கு என்ன காய் எடுத்திருக்கேன்னா முள்ளங்கி தான் எடுத்திருக்கேன். இப்போ அது கூட அந்த முள்ளங்கியும் அது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நிறைய பேர் இதை வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு லேட் ஆகும் க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படின்றதுனால நீங்கள் கடையிலேயே வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. ஸோ கடையிலலாம் இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுவாங்களான்றதும் தெரியல. மோஸ்ட்லி வந்து நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுங்க. இதை ஒரு வாட்டி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ நம்ம தனியாக விசில் வச்சு எடுத்துருக்கோம்ல, இப்போ நம்ம அது கூட ஆட் பண்ணிட வேண்டியதான். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அது கூட மசாலாலாம் ஆட் பண்ண வேண்டியதான். 2 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 2 spoon வீட்டு மிளகாய் தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இந்த மசாலாலாம் ஒன்றா செய்கிற மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடணும். அவ்வளோதான். இப்போ ஆட்டுக்குடல் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் என்ன குக் பண்ணலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.